ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம முயல்களுக்கு தீவனம் போட்டுடலன்னு சொல்லிட்டு கட் பண்ணியாச்சுங்க. சோளப்பயிரெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அதோட கார்ன் இந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப பசியில் இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 6:30 போல் ஆயிடுச்சு. இவங்கெல்லாம் ரொம்ப பசியில் காத்துட்ருக்காங்க பாருங்கள், எப்படா போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கெல்லாம் இனி போடணும். ஏன்னா அது கட் பண்ணுறக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் கிட்ட ஆகிடும். ஏன்னா அவ்வளோக்குள்ள கட் பண்ணணும். அதே மாதிரி கானும் வந்து சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணணுங்க. இப்போ எல்லாம் அவங்களுக்கு எல்லாருக்குமே போட்டாச்சுங்க. திருப்தியாக சாப்பிட்ருக்குறாங்க, நிம்மதியாக சாப்பிட்ருக்காங்க. ரொம்ப பிடிக்குங்க. கான் வந்து விரும்பி சாப்பிடும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்கிறனால முயல்கள் வந்து அந்த கான் விரும்பி சாப்பிடுங்க. பாருங்கள், பெட்ஸ் அந்த குட்டிகளும் எல்லாருமே சாப்பிட்ருக்காங்க. ரொம்ப பசி, அதனால் சாப்பிட்ருக்காங்க. இவங்களுக்கு வந்து 3 நேரம் வந்து நம்ம ஃபீடு கொடுத்துருவோங்க. குட்டியோடு இருக்கிற முயல்களுக்கு எல்லாமே வந்து 3 நேரம் ஃபீடு கொடுக்கறனால கொஞ்சம் பசி தாங்கிப்பாங்க. 2 நேரம் போட்டோன்னா பசி தாங்காதுங்க. பாருங்கள், இவங்களும் எல்லாருமே நல்லா சாப்பிட்றாங்க. ஏன்னா கண்ணு திறந்துட்டாங்க, நல்லா ஃபீடு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அடர்த்தியோனும் சாப்பிடுவாங்க, அதே மாதிரி பசந்தியோனும் சாப்பிடுவாங்க. எங்கே பாருங்கள், சோவியத் சின்சிலா இவங்களெல்லாம் இன்னும் ஃபீட் பண்ணிகிட்ருக்கு அவங்க அம்மா. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 20 டேஸ் தான் ஆச்சு. இனி ஒரு 15 டேஸ் கழித்து நம்ம இவங்களை எல்லாமே பிரித்து விட்டுறலாங்க. அது வரைக்கும் அவங்க அம்மா கூட ஃபீடு பால் குடிச்சிட்ருப்பாங்க, அதனால் பிரிக்கக்கூடாது. இங்கே பார்த்தீங்களா, மல்டி கலருங்க, அதாவது ரெயின்போ கலர் மாதிரி 7 பேர் 7 கலருங்க. கருப்பன்ஸ் இருக்காங்க. கருப்பசாமின்னு சொல்லலாம், கருப்புராயர்னு சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்ச கலருங்க, பியூர் பிளாக்குங்க. நைட்டில் தெரியுதான்னு தெரியல வீடியோவில், வெளிச்சத்தில் காமிச்சது நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் கேமராவில். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கலரில் இருக்காங்க. ஒயிட்டு, அதே மாதிரி ஆஷ் கலரில், பிளாக் 2, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கலரில் இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்காங்க. ஒரு முயல் தான் அந்த மாதிரி குட்டி போட்டிருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பிளாக் ஜெயண்ட் வந்து கிடைக்கிறது அபூர்வம் தான். இந்த ட்ரிப்பு இந்த பேட்சில் வந்து பிளாக் ஜெயண்ட்டு கிடச்சிருக்குங்க. இவங்கெல்லாம் ஒரு 10 நாள் 12 நாள் குட்டிங்க. இப்போ தான் எல்லாம் கண் திறந்துருக்காங்க. இவங்க பாருங்கள், சின்சிலா, இவங்களுமே ஃபீடு குடிச்சிட்ருக்காங்க. இன்னொரு 4 முயலோட குட்டி இன்னும் பிரிக்கவே இல்லைங்க. ஏன்னா பால் குடிச்சிட்ருக்காங்க அவங்க அம்மா கிட்ட. அதனால் இன்னொரு 10-15 நாள் கழித்து தான் இவங்களெல்லாம் பிரிக்கணும். இப்போ பிரிக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து ஒயிட் ஜெயிண்ட்டு தான் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாங்கிட்டு போவாங்க. என்னை பொறுத்தளவு வந்து ஆஷ் கலர், அதாவது சோவியத் சின்சிலா தாங்க இருக்கிறதுலே ரொம்ப அழகு. என்னை கேட்டால் ரொம்ப அழகாக இருக்கும், சாதுவாகவும் இருக்கும். ஒயிட் ஜெயிண்ட் வந்து கொஞ்சம் துருதுருன்னு இருக்குது, அவ்வளோதாங்க. ஆனால் சோவியத் சின்சிலா ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஒயிட் கலர் தவிர்த்து மற்ற எல்லா கலர் ரேபிட்ஸுமே ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும், ரொம்ப சாதுவாகவும் இருக்குங்க. ஃபீடுனா அந்த நேரத்துக்கு அந்த டைமுக்கு கொடுத்துடணும். அப்போ தான் வந்துட்டு இவங்கெல்லாம் அமைதியாக இருப்பாங்க. Thank you.